தனுசு ராசி தை மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தனுசு ராசி அன்பர்களே, சொந்தமாக தொழில் செய்வதில் விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள். பிறரிடம் வேலைக்கு செல்வதை பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் விரும்புவதில்லை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாம். பார்ப்பதற்கு மகிழ்ச்சியானவர்கள் மகிழ்ச்சியானவர்கள் போல் தோற்றமளிப்பீர்கள். ஆனால் அதை வெளிக்காட்டி ஆனால் மனதில் உள்ள சோகங்களை நீங்கள் வெளிக்காட்டி கொள்ள மாட்டீர்கள். வில்லிலிருந்து புறப்படும் அம்பு எப்படி இலக்கை தாக்குகிறதோ அதுபோல சரியான இலக்கு கிடைக்கும் வரை நீங்கள் காத்திருந்து உங்கள் சாதனையை சாதனை செய்து வெற்றி பெறுவீர்கள். புத்தாண்டின் தை மாதம் ஆங்கில தேதிப்படி பதினைந்து ஒன்று இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு வரையிலான காலத்தில் நவ கிரகங்கள் எப்படி பலன் கொடுப்பார்கள் என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் தெரிய வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு தமிழ் மாதமும் சூரிய பெயர்ச்சி நடக்கிறது. அந்த வகையில் சூரியன் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் வீடான மகரத்திற்கு தை மாதம் ஒன்றாம் தேதி செல்கிறார். சூரியன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி. அவர் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி. அரசு வேலையில் இருப்போர் மற்றும் அரசு கான்ட்ராக்டர்களுக்கு பணவரவு அரசாங்கத்தின் மூலம் தாராளமாக கிடைக்கப் போகிறது. அரசு மானியம் பெறும் விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழிலதிபர்களுக்கு வரவேண்டிய பணம், அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பணம் தாராளமாகவே கிடைக்கும். பொதுவாக அரசாங்கம் மூலம் யாருக்கெல்லாம் பணம் வேற வரவேண்டி உள்ளதோ அவர்களுக்கெல்லாம் பணம் கிடைக்கும் மாதமாக இந்த தை மாதம் உள்ளது. நீங்கள் நியாயமாக பேசுவதை கூட சில பேர் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் இது. ஏனென்றால் வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் உங்களது பேச்சுக்கள் கம்பீரமானதாகவும் மற்றவர்களுக்கு உத்தரவிடுவது போன்றும் இருக்கும். அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுத்து விடாதீர்கள். உங்களுக்கு வலது கண்ணில் கட்டி அல்லது கண் சிவந்து போன்ற கண் சிவந்து போதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் பதினோராம் வீடுகளுக்குரிய சுக்கிரன் மாத பிற்பகுதியில் உங்கள் ராசிக்கு வருகிறார். ஐந்து பனிரெண்டாம் வீடுகளுக்குரிய செவ்வாய் மாத பிற்பகுதியில் ராசிக்கு இரண்டாம் வீடான மகரத்திற்கு செல்கிறார். ஏழு மற்றும் பத்தாம் வீட்டுக்குரிய புதனும் மாத பிற்பகுதியில் மகரத்துக்கு செல்கிறார். மாத ஆரம்பத்தில் உங்களுடைய உடல் சூடு அதிகமாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். சிலருக்கு மூல நோய் போன்ற பிரச்சனைகளும் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு ராஜயோகம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. இந்த மாத பிற்பகுதியில் தான தர்மங்களை நீங்கள் அதிகமாக செய்ய போகிறீர்கள். சிலருக்கு திருமணம் திருமணம் நடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரப்போகிறீர்கள். குலதெய்வத்தின் பரிபூரணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வண்டி வாகனம் மூலம், அதாவது வாகனத்தின் மூலம் தொழில் செய்பவர்களுக்கு ஏராளமான பணவரவு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகிறது. வெள்ளி நகைகளை புதிதாக வாங்குவீர்கள். எந்த வகையிலாவது லாபம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சனி இருப்பது மிக மிக ஒரு நல்ல அமைப்பு. ஏழரை சனியின் கொடிய தாக்குதலிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு விட்டீர்கள். சனியின் கெடுக்கும் வேலை முடிந்துவிட்டது. இனி கொடுக்கும் வேலையை சனி தருவார். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு சனி உங்களுக்கு முன்னேற்றத்தை தரப்போகிறார். ஒரு சிலர் வேலை மற்றும் தொழில் சம்பந்தமாக வெளிநாட்டுக்கு கூட பயணம் செய்யலாம். சனி ஆட்சியாக இருப்பதால் சகோதர உறவு பெரிதாக ஒன்றும் கெட்டுவிடாது. தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு சனி சாதகமான பலன்களை சற்று குறைத்துத்தான் தருவார். சுகஸ்தானமான நாலாம் வீட்டில் இருக்கும் ராகு வாழ்க்கையின் இன்பங்கள் அடைவதில் சிக்கல்களை ஏற்படுத்துவதால் ஏற்படுத்துவார். உங்கள் தாய்க்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றும். இந்த காலத்தில் குருநாதர் இல்லாமல் உங்கள் சொந்த முயற்சியிலேயே சில வித்தைகளை, தொழில் ரகசியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுவீர்கள். தாயாருடைய உடல்நலத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். வாகனங்களில் பயணம் செய்யும் போது சற்று எச்சரிக்கையாக இருங்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் குரு தனித்திருக்கிறார். குருவின் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஒன்பது, பதினொன்று ஆகிய வீடுகள் மற்றும் உங்கள் ஜென்ம ராசி ஆகியவை பலனடைகின்றன. மற்ற கிரகங்களால் எப்படிப்பட்ட சிரமங்கள், தொல்லைகள் இருந்தாலும் எதையும் தாங்கும் மன வலிமையை குரு உங்களுக்கு தரப்போகிறார். ராசிக்கு பத்தாம் வீட்டில் கேது இருப்பதால் ஆன்மீகம், ஜோதிடம், இறைபணி என உங்களது ஆர்வம் அதிகரிக்கும். இதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் பொருள் வரவும் இருக்கப் போகிறது. குருவின் ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களையும் தரப்போகிறது. தந்தையின் ஆரோக்கியம் அதிகரிக்கப் போகிறது. செய்யும் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம் இதுவாகத்தான் இருக்கும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் இந்த காலத்தில் நிறைவேறப் போகிறது. இந்த மாதம் ஒரு பொன்னான மாதம் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.